இங்கே வந்தாச்சு. இவருக்கும் ஒன்றும் பண்ண தெரியாதான். இவர் பெங்களூர்காரு, இவரே கரெக்டாக சொல்ல மாட்டேங்க, அங்கே போனோம் இங்கே போனேன்ட்டாரு. ஆட்டோ ஏறி நூற்றி முப்பது ரூபா குத்தாச்சு, பாதிரியா இறக்கி விட்டாரு. அங்கே போறாரு பாருங்க.
வண்டி நம்பர் சொல்லுங்க.
வண்டி number F zero eight four one. அப்படியே பாதி இறக்கி விட்டு போயிட்டாரு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Bangalore வந்தாச்சு. பெங்களூர்லேருந்து லொக்கேஷனுக்கு வந்து ஒரு ஆட்டோ பேசணும். அங்கேருந்து ஒரு நான் மூணு மூன்றரை கிலோமீட்டர் தான் கேட்குது. இரநூறுவா கேட்டாங்க, அப்புறம் நூற்றி ஐம்பது ரூபா கேட்டாங்க, நூற்றி முப்பது ரூபா கேட்டாங்க. சரி நூற்றி முப்பது ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இறக்கிட்டு வந்து லொக்கேஷன் இடத்துல இறக்காமல் அங்கேருந்து பாதி இறக்கிட்டு இனிமேல் என்னால் வர முடியாது சொல்லிட்டு விட்டு போயிட்டாரு. அப்படியே நடு நடுவழியாக இறக்கி விட்டாரு. நாங்களும் சுற்றி சுற்றி தேடுறோம். நம்ம பெங்களூருக்கு புதுசு. நம்மளை சென்னைனா மூளை முடுக்கு எல்லாம் தெரியும். பெங்களூரில் ஆட்டோக்காரங்க நல்லா தெரியும் இல்லையா? இருந்தாலும் ஆட்டோக்காரன் அப்படியே இறக்கி விட்டு போயிட்டாரு.
அண்ணா நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க, வீடியோ பார்ப்பாங்க இப்போ கண்டிப்பாக.
அப்படியா? இல்லை, என்னோடய வீடியோவில் அந்த ஆட்டோ நம்பரு ஆட்டோக்காரெல்லாம் போட்டிருங்க, நீங்கள் பாருங்கள்.
ஆ
அப்படி ஆனால் அப்படியே நடு ரோட்லேயே இறக்கிட்டு காசு வாங்கி போயினே இருக்காரு. என்னென்ன பண்ணிக்கன்ட்டு.
ஏசி சார் இருக்காரு, இன்ஸ்பெக்டர்லாம் பார்ப்பாங்க கண்டிப்பாக.
ஆ பார்ப்பாங்க, நம்ம வீடியோ பார்ப்போம். இல்லை, நம்ம சென்னையில் வந்தால் லொக்கேஷன் திரும்பி ஆட்டோக்காரங்க இறக்குறாங்க இல்லையா? இங்கே ஏன் பாதி வழியாக இறக்கி விட்டு போயிட்டாங்க? கேட்குறேன், இந்த ஏரியா எங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னா அதெல்லாம் தெரியாது சொல்லிட்டு விட்டு போயினேன்ட்டாங்க. இது நாங்கள் இப்போ வந்து நகரப்பேட்டு நகரப்பேட்டு மார்க்கெட்டை நிற்கிறோம். இங்கே இறக்கி விட்டு போயிட்டோம்.
இல்லை எப்பயுமே கோயில் கோயில் திருவிழா பண்ணால் பார்ட்டிக்காரங்க வருவாங்க.
நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து எஸ்ஜிபி. ஆ ஆ
இப்போ இந்த வாட்டி என்னன்னு தெரில, அது நம்ம கூப்பிட்டவங்க தான் கேட்டுருக்கலாம் நம்ம. அதான் தப்பு பண்ணிட்டோம் நம்ம.
ஆமாம், நம்மளுக்கு ஏரியா தெரியாது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்கே நிற்கிறோம், ஒருத்தருக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறோம், அவர் தான் கூட்டின்னு போனோம். இப்போ நம்மளுக்கு இடம் தெரியாமல்.
இல்லை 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 வந்துடுவாங்க, தெரிஞ்சுட்டா வந்துடுவாங்கண்ணா.
ஆ
அவங்க தெரிஞ்சுட்டா உடனே கார் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எப்பயுமே அப்படி தான் வருவாங்க. இப்போ நம்ம நம்ம கூப்பிட்டவங்க கிட்ட அது மாதிரி பேசாத போயிட்டோம் நம்ம. அதான்
ஆமாம், அதோட பாதி வழியாக இறக்கி விட்றாங்க ஆட்டோக்காரன்.
அது தப்பு, அது தப்பு.
லொக்கேஷன் போட்டாச்சு, லொக்கேஷன் காமிச்சாச்சு, பாதி லொக்கேஷன் இதான் நீங்கள் சொன்ன லொக்கேஷன் சொல்லிட்டு இறக்கிட்டு போயினேன்ட்டார் காசு வாங்கிட்டு.
ஆமாம்.
நம்மளாம் சத்தமும் பேச முடியல, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம்.
ம் ம்
நம்ம இப்போ இருக்கிறது பெங்களூர்.
ஆமாம்.
சென்னை இருந்தால் எல்லா ரூட்டும் நம்மளுக்கு தெரியும், ஓரளவுக்கு பிக்கப் பண்ணி போயிடலாம். இங்கே எந்த சந்து முதுகு புதுசு, சேகர் புதுசு, எனக்கு புதுசு.
நான் வந்திருக்கேண்ணா, ஏற்கனவே வந்திருக்கேன். அங்கேயே ஸ்டேஷனாண்டே வந்து இட்டுன்னு போயிடுவான், கார் எடுத்துன்னு இட்டுன்னு வருவாங்க.
உன்னை கூட்டு போயிட்டு கூட்டின்னு வருவாங்க. இப்போ நடுவில் இறக்கி விட்டு எங்கே போவேன்?
அதான் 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 அதான்.
அதான் இப்போ நாங்கள் இருக்கிறது நகரப்பேட்டு மார்க்கெட்டு.
ம்
பின்னாடி நிற்கிறது வந்து கோயில் பேர் தமிழில் கூட இல்லை, வெறும் கன்னடத்தில் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷில் இல்லை. அதெல்லாம் எங்களால் படிக்கவும் தெரியல.
இந்த ஏரியா வந்து புதுசு, நான் வர்றது. ஆனால் ம்
ஆமாம், அதான் சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கிலீஷில் இருந்தால் கூட படிக்கலாம், கோயில் பேரே தெரில எனக்கு. ஃபுல்லாக வந்து தர்மராஜாவா என்னமோ சொன்னாங்க, தர்மராஜா கோயிலா?
தர்மராஜா தர்மராஜா. ஆ.
சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.